ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலையை தான் பற்றி பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து 14ஆம் தேதிங்க, பிப்ரவரி மாதம். இன்றைக்கி தங்கத்தோட விலை வந்து அதிகமாகிருக்கு. அப்புறம் இன்றைக்கி தங்கத்தோட விலையை பற்றி தெரிஞ்சுக்க இந்த வீடியோவில் பார்ப்போம். ஏன்னா இன்றைக்கி ஒரு பேட் நியூஸ் தான். ஏன்னா தங்கத்தோட விலை வந்து அதிகமாகிட்டே இருக்குது. இந்த ஒரு வாரமே பார்த்தீங்கன்னா ஒரு தங்கத்தோட விலை வந்து அதிகமாகிக்கிட்டு தான் இருக்கிறத தவிர்த்துட்டு குறைஞ்ச பாடு இல்லை. சரி வாங்க, தங்கத்தோட விலை என்னங்கிறத பார்க்கலாம். இந்த சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வாங்க நம்ம வந்து வெள்ளியோட விலையை பார்த்துட்டு அப்புறமா தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா வெள்ளியோட விலை 1 ரூபா அதிகமாகிருக்கு. வெள்ளியோட விலை ஒரு கிராம் வந்து 108 ரூபான்னு இன்றைக்கி விற்கப்படுகிறது. நேற்றுக்கு 107 ரூபான்னு விற்கப்பட்டுள்ளது. பார்த்தீங்கன்னா 1 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. 8 கிராமுக்கு 864 ரூபான்னு விற்கப்படுகிறது. நேற்றுக்கு 856 ரூபான்னு விற்கப்பட்டுள்ளது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 8 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1080 ரூபா அப்படின்னு விற்கப்பட்டுள்ளது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1070 ரூபா அப்படின்னு விற்கப்பட்டுள்ளது. பார்த்தீங்கன்னா 10 ரூபா வந்து அதிகமாக இருக்குது. 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 10,800 ரூபா அப்படின்னு விற்கப்பட்டுள்ளது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 10,700 ரூபா அப்படின்னு விற்கப்பட்டுள்ளது. பார்த்தீங்கன்னா 100 ரூபா வந்து தங்கத்தோட விலை வெள்ளியோட விலை தான் அதிகமாகிருக்கு. 1000 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,08,000 ரூபா அப்படின்னு விற்கப்பட்டுள்ளது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னாலும் 1,007 ரூபா அப்படின்னு விற்கப்பட்டுள்ளது. இங்கே பார்த்தீங்கன்னா 1000 ரூபா வந்து தங்கத்தோட விலை வந்து வெள்ளியோட விலை அதிகமாகிருக்கு. அடுத்து வாங்க நம்ம தங்கத்தோட விலையை பற்றி இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா 8,716 ரூபா அப்படின்னு விற்கப்படுகிறதுங்க. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 8,705 ரூபா அப்படின்னு விற்கப்பட்டுள்ளது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 24 கேரட்டோட விலை 11 ரூபா வந்து அதிகமாக இருக்குது. 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 69,728 ரூபா அப்படின்னு விற்கப்படுகிறது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 69,640 ரூபா அப்படின்னு விற்கப்பட்டுள்ளதுங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சவரனுக்கு 24 கேரட்டோட விலை 88 ரூபா அதிகமாக இருக்குது. 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 87,160 ரூபா அப்படின்னு விற்கப்படுகிறதுங்க. நேற்றுக்கு 87,050 ரூபான்னு விற்கப்பட்டுள்ளது. 110 ரூபா வந்து தங்கத்தோட விலை 24 கேரட்டோட அதிகமாக இருக்குது. 100 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா 8,71,600 ரூபா அப்படின்னு விற்கப்பட்டுள்ளது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 8,70,500 ரூபா அப்படின்னு விற்கப்பட்டுள்ளது. பார்த்தீங்கன்னா 1,100 ரூபா வந்து 24 கேரட்டோட விலை அதிகமாக இருக்குது. தங்க விலை இந்த வாரம் குறைஞ்ச பாடு கிடையாது, அதிகமாகிக்கிட்டே இருக்குதுங்க. அடுத்து வாங்க 22 கேரட்டோட விலை எவ்வளோங்கிறத பார்க்கலாம்.
விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிராமுக்கு 7,990 ரூபா அப்படின்னு விற்கப்பட்டுள்ளதுங்க. இன்றைக்கி நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 7,980 ரூபா அப்படின்னு விற்கப்பட்டுள்ளது. பார்த்தீங்கன்னா 10 கிராம் வந்து 10 ரூபா வந்து அதிகமாக இருக்குது. 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 63,920 ரூபா அப்படின்னு விற்கப்பட்டுள்ளது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 63,840 ரூபா அப்படின்னு விற்கப்பட்டுள்ளது. நீங்கள் சவரனுக்கு 80 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 79,900 ரூபா அப்படின்னு விற்கப்படுகிறதுங்க. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 79,800 ரூபா அப்படின்னு விற்கப்பட்டுள்ளது. பார்த்தீங்கன்னா 100 ரூபா வந்து தங்கத்தோட விலை அதிகமாகிருக்கு. 22 கேரட்டோட விலை 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 7,99,000 ரூபா அப்படின்னு விற்கப்பட்டுள்ளது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 7,98,000 ரூபான்னு விற்கப்பட்டுள்ளதுங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 1000 ரூபா வந்து 22 கேரட்டோட விலை வந்து அதிகமாக இருக்குது. அடுத்து வாங்க நம்ம 18 கேரட்டோட விலை எவ்வளோ வந்து அதிகமாக இருக்குங்கிறத பார்க்கலாம். கேரட்டோட ஒரு கிராமோட விலை பார்த்தீங்கன்னா 6,585 ரூபா அப்படின்னு விற்கப்படுகிறதுங்க. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 6,580 ரூபான்னு விற்கப்பட்டுள்ளது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 5 ரூபா வந்து 18 கேரட்டோட விலை வந்து அதிகமாக இருக்குது. 8 கிராமுக்கு 18 கேரட்டோட விலை பார்த்தீங்கன்னா 52,680 ரூபா அப்படின்னு விற்கப்படுகிறது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 52,640 ரூபா அப்படின்னு விற்கப்பட்டுள்ளது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 40 ரூபா வந்து அதிகமாக இருக்குது. 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 65,850 ரூபா அப்படின்னு விற்கப்படுகிறது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 65,800 ரூபா அப்படின்னு விற்கப்படுகிறது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 50 ரூபா வந்து 18 கேரட்டோட விலை அதிகமாகிருக்கு. 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 6,58,500 ரூபா அப்படின்னு விற்கப்படுகிறது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 6,58,000 ரூபா அப்படின்னு விற்கப்பட்டுள்ளதுங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 500 ரூபா வந்து 100 கிராமுக்கு வந்து அதிகமாக இருக்குது 18 கேரட்டோட விலை. தங்கத்தோட விலை வந்து அதிகமாகிட்டே தான் இருக்குது. இது ஒரு பேட் நியூஸ் தான் நம்மளுக்கு. தங்கத்தோட விலை வந்து இந்த ஒரு வாரமாக குறைஞ்ச பாடு இல்லை. 10 ரூபா 100 ரூபா அப்படின்னு ஒரு மாதமாகவே அதிகமாகிட்டு தாங்க வருது தங்கத்தோட விலை. இந்த வீடியோவை நம்ம மறுபடியும் அங்கே வந்து மறுபடியும் போட்டு விடணும்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணாதாங்க அது முடியும். அதனால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் ஃபுல்லாக வீடியோவை வாட்ச் பண்ணுங்கள். அண்ட் இந்த சேனலை வந்து புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.